இந்த விண்வெளி சார்ந்த ஆராய்ச்சிகளை நம்ம பூமியை தாண்டி வேற ஒரு கிரகத்தில் நம்மளால் வாழ முடியுமா, அப்படிப்பட்ட ஒரு கிரகம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தேடல் அப்படிங்கிறது nasa வுடைய சயின்டிஸ்டாக இருக்கட்டும் மற்றும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஸ்பேஸ் ஏஜென்சியில் வேலை பார்க்குற எல்லா சயின்டிஸ்டோட மனசுல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்துட்டு இருக்கு அண்ட் ஒரு தேடலாகவும் இருந்துட்டு இருக்கு. இந்த தேடலுக்கு விடை தரும் மூலமாக ஏகப்பட்ட எக்ஸோபிளானட்ஸ்களை nasa வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களுடைய ஹபிள் டெலஸ்கோப்பாக இருக்கட்டும், கெப்லர் டெலஸ்கோப்பாக இருக்கட்டும், ரீசெண்டாக அனுப்பப்பட்ட ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி அதிநவீன டெலஸ்கோப்பை பயன்படுத்தி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இது எல்லாம் nasa கண்டுபிடிச்சது தான். அது சம்பந்தமான வீடியோஸ் கூட நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆனால் ஃபார் the first time நம்ம சேனலில் நம்ம இந்தியாவுடைய ஸ்பேஸ் ஏஜென்சியான isro கண்டுபிடிச்ச ஒரு புதிய சூரிய குடும்பத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலை இதை முதல்ல பார்க்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஸாக கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூரிய குடும்பத்தில் இப்போதைக்கு 8 கிரகங்கள் இருக்கு. அந்த 8 கிரகங்களும் சூரியனை சுற்றி வந்துட்டு இருக்கு. அந்த கிரகங்கள்ல நம்ம பூமி மட்டும்தான் உயிர்கள் இருக்கக்கூடிய ஒரு கிரகமா இருந்துட்டு இருக்கு. பூமியை தாண்டி மற்ற எந்த கிரகத்திலேயாச்சும் மனிதர்கள் மற்ற உயிரினங்கள் எல்லாம் வாழ முடியுமா, அதுக்கான ஏத்த மாதிரியான கிரகமா அது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பல ஆராய்ச்சிகள் இது சம்பந்தமா நடத்தப்பட்டிருக்கு. அதுல செவ்வாய் கிரகம் சொல்லப்படக்கூடிய மார்ஸ் பிளானட்ல உயிர்கள் வாழ்றதுக்கு ஏத்த மாதிரியான சாத்தியங்கள் இருக்கு அப்படிங்கலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் ஒரு காலகட்டத்தில் செவ்வாய் கிரகத்துல ஆறு கடல் மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ வந்து அது வந்து கடல் இல்லாத ஒரு நீர் இல்லாத ஒரு பாலைவனம் மாதிரியான ஒரு கிரகமாக தோற்றமாக இருக்கு. இதுக்கான காரணம் என்ன, எப்படி செவ்வாய் கிரகம் இந்த மாதிரி வந்து மாறுச்சு அப்படிங்கிற ஆராய்ச்சிகளும் பல வந்து போய்கிட்டு இருந்தாலும் இந்த சூரிய குடும்பத்தில் செவ்வாய் கிரகத்தை தாண்டி வேற ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு நிலவுலையோ இல்லாட்டி வேற கிரகத்திலேயோ மனிதர்களோ உயிர்களோ வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது சனி கிரகத்தோட டைட்டன் நிலவுல அதுக்கேற்ற மாதிரியான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூரிய குடும்பத்தோட இன்னொரு நிலவான யூரோப்பா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நிலவுல நீர் அப்படிங்கிறது உறைந்த நிலையில அந்த நிலவோடைய தரைக்கு அடியில இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய ஒரு கடலே ஓஷனே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து கெஸ் பண்றாங்க. அது சம்பந்தமான ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டே கூட nasa ரீசெண்டாக வந்து அனுப்பி வச்சாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல உலக நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற ஸ்பேஸ் ஏஜென்சிலாம் இந்த மாதிரி விஷயங்களை ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது இந்தியாவுடைய isro சமீபத்தில் ஆதித்யா L1 அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் அனுப்பி சூரியனை ஆய்வு பண்றதுக்காகவும் சூரிய குடும்பத்தை பற்றியும் இந்த சூரிய குடும்பம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆய்வை வந்து நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அந்த ஆய்வு நடந்துட்டு இருக்கக்கூடிய இன்னொரு சமயத்திலேயே நம்ம சயின்டிஸ்ட்டுங்க ஒரு சோலார் சிஸ்டத்தை புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த சோலார் சிஸ்டம் நம்ம பூமியிலிருந்து 480 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை தாண்டி அந்த சூரிய குடும்பத்தில் மொத்தமாக 3 நட்சத்திரங்கள் இருக்கு. நம்ம சூரியன் ஒரே ஒரு நட்சத்திரம் தான், ஆனால் அங்கே 3 நட்சத்திரம் ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்றாங்க. இந்த ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களும் ஒன்னோட ஒன்று மாற்றி மாற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு. இப்படி சுற்றி வந்துட்டு இருக்கக்கூடிய நட்சத்திர கூட்டத்தில் ஒரு டிஸ்க் மாதிரியான ஒரு அமைப்பு, டஸ்கலோட ஆன ஒரு டிஸ்க் அமைப்பு அப்படிங்கிறது அந்த நட்சத்திரங்களை சுற்றி இருக்கு.
அந்த டிஸ்க் அமைப்பு எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது அது கிரகங்களை உருவாக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அந்த கிளவுட்ல வந்து இருக்கு அப்படிங்கிறத வந்து சயின்டிஸ்டுங்க உறுதிப்படுத்துறாங்க. இது மூலமா ஒரு புதிய சோலார் சிஸ்டத்துல கிரகங்கள் உருவாகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம isro விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அதை இன்னும் நம்ம எதிர்காலத்தில் நல்லா ஆராய்ச்சி பண்ண ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு கிரகம் எப்படி உருவாகுது, அந்த கிரகத்துல உயிர்கள் உருவாவதுக்கான சாத்தியமுள்ள விஷயங்கள் எப்படி உருவாகுது, அந்த உயிர்களும் எப்படி பரிணமிச்சு வளருது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் எதிர்வரும் காலங்களில் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நம்புறாங்க. சரி, இந்தியாவுடைய isro இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒடிசாவில் அமைந்துள்ள தேசிய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியரான லிட்டன் மஜூந்தா அப்படிங்கிற அவருடைய தலைமையிலான ஒரு ஆராய்ச்சி குழு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய சோலார் சிஸ்டத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த சோலார் சிஸ்டத்துக்கு GGDAUA new solar system அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோலார் சிஸ்டத்துக்கு பேரு வச்சாங்க. இது அவங்க கண்டுபிடிக்கிறதுக்காக சிலியில இருக்கக்கூடிய அட்டகாமா அப்படின்னு சொல்லப்படுற அந்த பாலைவனத்தில் இருக்கிற ஒரு ரேடாரை பயன்படுத்தி அது மூலமாக தான் இந்த ஒரு புதிய சோலார் சிஸ்டத்தை நம்ம இந்திய ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய அந்த குழு அப்படிங்கிறவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இதை கண்டுபிடிச்ச இந்த சோலார் சிஸ்டத்தில் கிரகம் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான எல்லா விஷயங்களும் இருக்கு. அதே நேரத்தில் அந்த கிரகங்கள் உருவாக தொடங்கி கிட்டத்தட்ட இன்னும் பல கோடி வருஷங்களுக்கு அப்புறம் முழுமையாக கிரகங்களாக வந்து மாறிடும் அப்படின்னு கெஸ் செஞ்சிருக்காங்க. கூடவே இந்த நட்சத்திர குடும்பம் அப்படிங்கிறது உருவாகி கிட்டத்தட்ட 1ல இருந்து 5 மில்லியன் ஆண்டுகள் தான் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது சம்பந்தமான ஆய்வுகள் இன்னும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இது சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் நாங்கள் அறிக்கையாக வந்து வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிசர்ச் சென்டர்ல இருக்கக்கூடிய அந்த குழு அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கு. இந்த ஒரு விஷயம் இந்திய விண்வெளி சார்ந்த ஆராய்ச்சிகள்ல அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. நிலவுல நீர் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு நிலவை தாண்டி சூரியனை ஆராய்ச்சி பண்ண அனுப்பப்பட்ட ஆதித்யா L1 இருக்கட்டும், அந்த ஆதித்யா L1 அப்படிங்கிறது சூரியனை மட்டும் ஆய்வு பண்றதுக்காக மட்டும் இல்லை, பிளாக் ஹோல்னு சொல்லப்படக்கூடிய கருந்துளையும் ஆய்வு பண்றதுக்கான ஒரு முக்கிய நோக்கங்களில் ஒன்றா வச்சு தான் அந்த ஆதித்யா L1 அப்படிங்கிற அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் அனுப்பியிருக்காங்க. இது சம்மந்தமாக ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ வந்து கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடியே அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க மேலே ஐக்கன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்தியாவோட isro கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய இந்த யங் சோலார் சிஸ்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்திய ரிசர்ச் சென்டரான isro வை பற்றியும் நீங்கள் எதை பெருமையாக நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருக்கேன். இதே மாதிரி விண்வெளி சார்ந்த ஆய்வுகளில் பண்ணப்பட்ட நிறைய விஷயங்களை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போட்டிருக்கோம், மோட்டிவாக இருக்கும். மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.